ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மதன் கௌரி. உலகத்தில் எல்லாருக்குமே இவரை தெரியும். அந்த அளவிற்கு ஃபேமஸான ஒரு நபர். இவர் ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காரு. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழகத்தினுடைய இளைஞர் ஒருவர் குவைத்தில் காதல் தோல்வியால் மரணம் அடைஞ்சிருக்காரு. இதெல்லாம் கேட்கும்பொழுது ரொம்பவே சோகமை ஏற்படுத்துது. என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். குவைத்தில் இனிமேல் வெளிநாட்டவர்கள் எங்கே எப்படி வேணாலும் வேலை பார்க்கலாம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற சரத்குமார், வயசு முப்பது, நைன்டிஸ் கிட்ஸ். இவர் இவர் காதல் தோல்வியால் குவைத்தில் தற்கொலை செய்து இறந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாக இருந்துச்சு. இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை இவருடைய ரூமு முபாரக் அல் கபீரில் இருக்குது. அந்த இடத்துல தற்கொலை வந்து செஞ்சுருந்தார். இவர் கடந்த பத்து வருடமாக ஒரு பெண்ணை காதலிச்சு ரெண்டு வீட்டார், அந்த பெண்ணுடைய வீட்டார் இவருடைய வீட்டார் ரெண்டு பேர் சம்மதத்தோட இவங்களுக்கு நிச்சயம் முடிஞ்சிருந்துச்சு. அந்த பெண் இவரை ஏமாற்றிட்டு இன்னொரு நபரு கூட தொடர்பில் இருக்கிறது இவருக்கு தெரிஞ்சு தற்கொலை செய்திருக்கிறதா தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. அந்த நபர், அதாவது இந்த பெண்ணுடைய காதலியினுடைய இன்னொரு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு எஸ்ஐயாக இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் தற்பொழுது வெளியாயிருக்கு. இதில் ட்விஸ்ட் என்னென்னா, கடந்த பத்து வருடமாக காதலித்த காதலி தன்னை ஏமாற்ற மாட்டான்னு சொல்லி இவர் எல்லா பணத்தையுமே அந்த பெண்ணுக்கே அனுப்பி வச்சுருந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய உடல் ஊருக்கு போனதுமே அந்த குடும்பத்தினர், அதாவது சரத்குமார் அவருடைய குடும்பத்தினர், அந்த ஏமாற்றிய காதலியும் அவருடைய காதலன் எஸ்ஐயாக இருக்கக்கூடியவருக்கும் மிக கடுமையான நெருக்கடி வந்து கொடுத்து அவங்க மேலே கேஸும் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சோகமான செய்தி வந்து எல்லாருக்குமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ்க்கு காதல் அப்படிங்கிறது, முதல் காதல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகிருக்காது. அப்படி சக்ஸஸ் ஆனவங்களுமே நிம்மதியாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி. இந்த நபர் செய்தது மிகப்பெரிய தவறு. குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே இவருக்காக ஒரு அஞ்சலை தெரிவிச்சுக்கோங்க. அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மதன் கௌரி. தமிழகத்தில் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பிரபலமான யூடியூபர். இவர் துபாய் போலீஸ்க்கு ஒரு நன்றி சொல்லி வீடியோ போட்டிருக்காரு. காரணம் என்னென்னா, இவர் துபாய்க்கு வந்திருந்த டயத்தில் அவருடைய மொபைல் அப்படிங்கிறது விமான நிலையத்தில், துபாய் விமான நிலையத்தில் மிஸ் ஆகிருந்துச்சு. அவர் தேடி பார்த்து கிடைக்கலன்னு ஊருக்கு கிளம்பிட்டார். கிளம்புன அடுத்த நாளே இவருடைய வீட்டிற்கு அவருடைய மொபைல், காணாமல் போன மொபைலை வந்து துபாயினுடைய காவல்துறை வந்து அனுப்பி வச்சுருந்துருக்கு. உடனடியாக அவர் வீடியோ போட்டிருக்காரு. துபாயினுடைய காவல்துறை துரிதமாக செயல்பட்டதற்கும் இந்த அளவிற்கு அட்வான்ஸாக இருக்கிறதற்கும் நன்றி அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காப்புல. அடுத்த தகவல், குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அதாவது வெளிநாட்டவர்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா குவைத்தில் சிவில் ஐடி கார்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம். அது இல்லாமல் நீங்கள் வெளியே போகவே போகாதீங்க. அதேமாதிரி மொபைல் ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஃபோட்டோவாக உங்களுடைய மொபைலில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா திடீர்னு உங்களுடைய மொபைல் டேட்டா ஏதாவது ஒர்க் ஆகாமல் போகுது, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையால் நீங்கள் அதை ஓப்பன் பண்ண முடியலை அப்படின்னா போலீஸ் கேட்கும்போது உங்களால் கொடுக்க முடியாது. அதே போல் ஊருக்கு போகக்கூடிய நண்பர்களுமே சிவில் ஐடியை இல்லாமல் மொபைல் ஐடியை மட்டும் எடுத்துகிட்டு போகலாமா அப்படிங்கிற கேள்வியும் கேட்குறீங்க. கண்டிப்பாக அதை செஞ்சிடவே செய்யாதீங்க. சிவில் ஐடி இல்லாமல் நீங்கள் ஊருக்கு போகிறத முக்கால்வாசி தவிர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய மொபைல் அப்படிங்கிறது எந்நேரமும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. உங்களுடைய மொபைல் நம்பர், சிம் கார்டு அப்படிங்கிறது ஸ்லாட்டு தான், எந்த நேரம்னாலும் அது வந்து பழுதாகலாம். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் ஊருக்கு வர போயிட்டு ரிட்டன் வரும்பொழுது உங்களுடைய மொபைல் ஐடியை வச்சு வரலாம் அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்திடும். ஸோ முடிந்த வரைக்கும் சிவில் ஐடியை ரினியூவல் பண்ணிவிட்டு அதை கா எடுத்துகிட்டே ஊருக்கு வந்து போங்க. அதே போல் குவைத்தில் மூன்று மாத நேரடி வெயில் படக்கூடிய இடங்களில் வெளிநாட்டவர்கள் வேலை செய்வதற்கு தடை அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆகஸ்ட் முடிவோடு அதுவும் முடிஞ்சிருச்சு. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து வெளிநாட்டவர்கள் எங்கே வேண்டுமானாலும் எந்த டயத்துலனாலும் வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.